ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது மதுரை மாவட்டம் சோழவந்தான் சனீஸ்வரன் திருக்கோயில். மதுரை மாவட்டம் சோழவந்தான் சனீஸ்வரன் திருக்கோயில் சிறப்பு அபிஷேக அலங்கார வீடியோக்கள். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ செவ்வாய் இப்போ செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை அன்னைக்கு ஆயில நட்சத்திரம் கடகராசிக்கு இன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம பண்ணுறோம். புதன்கிழமை அன்னைக்கு வர புதன்கிழமை அன்னைக்கு விசாக நட்சத்திரத்தன்னைக்கு அபிஷேகம் அர்ச்சனை பண்ண போகிறோம். ரொம்ப விசேஷம். இது விசாக நட்சத்திர கஷேத்திர ஸ்தலம். இன்னொரு விஷயம் என்ன கேட்டேன்னா, அரிகேசனூர் கடகராசிக்கு எல்லாரும் இங்கே போயிட்டு வர சொல்லியிருக்கார். அது என்ன காரணம் கேட்டீங்கன்னா, கடகராசி அன்னைக்கு சுவாமி பிரதிஷ்டை பண்ணது. கிடைச்சது வந்து விசாக நட்சத்திரம் ராசி முருகன் நட்சத்திரம் முருகன் கிடைச்சது. முருகன் சனீஸ்வர பகவான் மகாபெரியவர் வந்த கோவில் இது. பாதங்கள் பட்டாலே பாவங்கள் போகும் ஒரே சனீஸ்வர பகவான் இந்தியாவிலே இவர்தான். தனித்து மேற்கு பக்கமாக வைகை ஆற்றங்க பார்த்து தனித்து இருக்காரு. முக்கியம் அதுதான். இதுக்கப்புறம் தனித்து இருக்கிறது வந்து சனி சிக்னாப்பூர் சீரடி பக்கத்துல இருக்காங்க. இப்போ அர்ச்சனை நடக்க போறது. அவாவா இட்ட காரியத்தை நல்லா நினைச்சுக்கோங்க. ஓம் சனீஸ்வராகி மாவோம் சாந்தாகி மாவோம் சர்வேஸ்வராகி மாவோம் சரண்யேன் மா வரண்யேன் மாவோம் சௌமியாகி மாவோம் பிராமணேன் மாவோம் ஸ்கந்தாகி மாவோம் மந்தாகி மாவோம் மந்தசேட்டாகி மாவோம் சாய் முத்ராகி மாவோம் மஞ்சளேன் மாவோம் நித்யாகி மாவோம் நிலகுருவாசனேன் மாவோம் நிச்சலாகி மாவோம் வேதாகி மாவோம் விதிகுருவாகி மாவோம் கூடாகி மாவோம் குருமியாகி மாவோம் கோசராகி மாவோம் ஆகிஷ்கராகி மாவோம் அவதரேன் மாவோம் விட்டமதேன் மாவோம் மிதுவாக்னேன் மாவோம் முட்டலாகாயின் மாவோம் சதாகின் மாவோம் சாந்தாகின் மாவோம் சர்வேஸ்வராகின் மாவோம் பக்தவச்சலாகின் மாவோம் பானாகின் மாவோம் பாலபுத்ராகின் மாவோம் பவனாகின் மாவோம் தனனாகின் மாவோம் தனுஷ்மதேன் மாவோம் தசராகின் மாவோம் அனுகிரக பிரித்தர்த்தே சகல காரிய பிராப்திரஸ்து சகல ஐஸ்வர்ய பிராப்திரஸ்து. அஸ்து.
கரும்பு பிளாக்க போட்டு.
போடுண்ணா, போடு போடுங்க.
ஆஃப் பண்ணியாச்சு.
போடுண்ணா, போடு போடுங்க.
ஆஃப் பண்ணியாச்சு.
எல்லாரும் இந்த ஸ்லோகத்தை நல்லா சத்தமாக நல்லா சொல்லணும். அதாவது விநாயகர் கோயில் போகிறீங்க, சுவாமிக்கு விநாயகர் வாங்கி வீட்டில் கூட எண்ணெய் விளக்கு போடலாம், நெய் விளக்கு போடலாம், எல்லாமே போடலாம், ரைத்தானே? ஆனால் சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு மட்டும்தான் இங்கே தான் வந்து எள்ளு விளக்கு போடணும். வீட்டில் எள்ளு விளக்கு போட முடியாது. அதனால் நான் சொல்கிற ஸ்லோகத்தை சொல்லுங்க, ரொம்ப நல்லது. சொல்லுங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா. சங்கடம் தீர்க்கும்.